உலகம் முழுவதும் வாழும் அனைத்து நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் உற்சாகமான இனிய வணக்கங்கள், பணிவான வணக்கங்கள். அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு அற்புதமான அதிர்ஷ்டமான பெயர்கள் எப்படி அமைச்சா சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா நான் பேர் வச்சுட்டு இருக்கேன். நான் வச்ச பேரெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. காரணம், வெறும் நியூமராலஜி மட்டும் பார்த்து வைக்கிறது இல்லை. அதாவது பிறவி எண், விதி எண், இதை மட்டும் பார்த்து, உயிர் எண், இதை மட்டும் பார்த்து நம்ம பேர் வைக்கிறது இல்லை. பேர் எப்படி வைக்கிறோம் அப்படின்னா, முதல்ல அந்த ஜாதகத்தை அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைக்கு, ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, முதல்ல அந்த ஜாதகத்தை நம்ம ரொம்ப துல்லியமாக கணிக்கிறோம். ரொம்ப துல்லியமாக கணிச்சு வேத ஜோதிட அடிப்படையிலையும் கேபி ஜோதிட அடிப்படையிலையும் ரொம்ப துல்லியமாக பாவக ஸ்புடங்களை ரொம்ப துல்லியமாக கணிச்சு, கிரக ஸ்புடங்களை ரொம்ப துல்லியமாக கணிச்சு, ஒவ்வொரு கிரகமும் அந்த குழந்தை பிறந்த இடத்துக்கு நேர்கோட்டில் வானத்துல என்னென்ன டிகிரியில் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்குறோம். அந்த டிகிரியினுடைய அடிப்படையில எந்த கிரகங்கள் பலம் பெற்றிருக்குது, நல்ல தொடர்புகள் நல்ல நிலையில் இருக்குது, அதாவது அந்த குழந்தைக்கு வாழ்க்கையில நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய நிலையில இருக்குது, தாய் தகப்பனுக்கு மற்றும் சுத்தி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சொந்த பந்தங்களுக்கு ரொம்ப சிறப்பான இருக்கிற நிலை, அந்த ஜாதகர் கல்வி நிலையில நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய நிலை, இதையெல்லாம் பார்த்து அந்த கிரக பலத்தினுடைய அடிப்படையில பெயர் எண், Hebrew Pyramid எண், சக்தி சூட்சம எண், இது எல் முப்பரிமாண எண், இது எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக கால்குலேட் பண்ணி தான் நம்ம பேர் வைக்கிறோம். அதில் உதாரணத்துக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைக்கு நாம எழுத்துக்கள் அப்படின்னா என்ன? நாம எழுத்துக்கள் சு வரிசையில பேர் வைக்கலாம், அடுத்தது சே வரிசையில பேர் வைக்கலாம், அடுத்தது சோ வரிசையில பேர் வைக்கலாம், அடுத்தது லா வரிசையில பேர் வைக்கலாம். தமிழ் எழுத்துக்கள் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் சே வரிசையில பேர் வைக்கலாம், சை வரிசையில பெயர் வைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வடமொழி ஷே வரிசையிலையும் வடமொழி ஷோ வரிசையிலையும் பேர் வைக்கலாம். அடுத்து உச்சரிக்கும் போது அந்த உச்சாரணங்கள் இப்படி வர்ற மாதிரி பேர் வைக்கணும். இது வந்து இதே ஆங்கிலத்தில் நம்ம என்ன மாதிரியான எழுத்துக்கள் முன்னால் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரமாதமாக இருக்கும் அப்படின்னா, அதில் வந்து சி கெச் சி கெச் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பெயர்களை வைக்கலாம். எல்ஏ அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய பெயர் எழுத்துக்கள் முதல் எழுத்துக்களாக ஆரம்பிக்கிற மாதிரி பெயர் வைக்கலாம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்இ அப்படிங்கிற ஒரு எழுத்துக்களை முதல் எழுத்துக்களை ஆங்கில எழுத்துக்கள் முதல்ல வர்ற மாதிரி எடுக்க பெயர் வைக்கலாம். உதாரணத்துக்கு ஒவ்வொரு பேர் சொல்லுவேன். அதுக்கடுத்து எஸ்கெச் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பெயர் அமைக்கலாம். அதுக்கடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எஸ்ஓ அப்படிங்கிற ஸ்பெல்லிங் முதல் எழுத்துக்களாக ஆரம்பிக்கிற மாதிரியும் பேர் வைக்கலாம் அந்த அஸ்வினி நட்சத்திர குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் எஸ்யூ அப்படிங்கிற முதல் எழுத்துக்களை ஆங்கில எழுத்துக்களை ஆரம்பிக்கிற மாதிரி பேர் வைக்கலாம். எஸ் டபிள்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கக்கூடிய முதல் எழுத்துக்களாகவும் வைக்கலாம். இந்த இந்த மாதிரி எழுத்துக்களில் பெயர் வைக்கிறதுங்கிறது நாம நட்சத்திர அடிப்படையில் பெயர் வைக்கிறது. ஆனால் அதே சமயம் ஒரு சில அதிர்ஷ்டமான சில விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த நாம எழுத்துக்களை தாண்டி பாக்யாதிபதி மற்ற ஏதாவது ஒரு கிரகம் நல்ல வலிமை பெற்று அந்த ஜாதகத்துல ரொம்ப சூப்பரா அற்புதமா ஜாதகருக்கு மிகச்சிறப்பான பலனை தர்ற தர்ற மாதிரியான நிலையில் இருந்ததுன்னா அந்த ஜாதகத்துக்கு அந்த நாம எழுத்துக்கள் அந்த கிரகத்தினுடைய ஒளி அலைகள் கலந்து வர்ற மாதிரியும் நம்ம தாராளமா பெயர் வைக்கலாம். அது ரொம்ப சூப்பரா இருக்கும். சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திர பேர் தான் நீ கண்டிப்பா வைக்கக்கூடாதே தவிர மற்ற அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரங்கள் கிரகங்கள் நட்சத்திரங்கள் அடிப்படையில ரொம்ப துல்லியமா பர்ஃபெக்டா கணிச்சு சக்தி சூட்சுமியன், Hebrew பிரமிடியன், நியூமாலஜியன் எல்லாமே பெயர் வரிசை எல்லாமே பர்ஃபெக்டா பார்த்து அழகா உயிரெழுத்துக்களோட சூப்பரா பேர் வைக்கலாம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பத்தி பேசினா ரொம்ப பேசிட்டே இருக்கலாம். ஏன்னா ரொம்ப மிகவும் சிறப்பு வாய்ந்த கேது பகவானுடைய நட்சத்திரம் இந்த அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல உதாரணமா ஒரு தமிழ் பேர்ல சு வரிசைனா சுரேந்தர், சே வரிசையில சேகர், இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். சர்வேஸ், இந்த மாதிரி நிறைய பெயர்கள் சொல்லிட்டே இருக்கலாம். ஆனா அந்த பெயர்களை எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டா அனலைஸ் பண்ணணும். முக்கியமா அந்த பேரை தனியாக அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க ஃபாதருடைய இன்சியல் சேர்த்துறா இருந்தா, ஃபாதர் மதர் இன்சியல் சேர்த்துறா இருந்தா அதையே சேர்த்தி கூட அந்த ஸ்பெல்லிங் எல்லாம் கரெக்டாக வர்ற மாதிரி எண் வரிசைகள் ரொம்ப பிரமாதமாக வர்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக பேர் வைக்கலாம். நல்லா கவனிங்க கவனிங்க நண்பர்களே. அதாவது பெயர்கள் வந்து வெறும் ஆங்கில எழுத்துக்களை மட்டும் இண்டிகேட் பண்ணாம அந்த கிரக பலங்களையும் ரொம்ப முக்கியமா நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து தான் ரொம்ப பர்ஃபெக்டா பேர் வைக்கணும். கோடிக்கு ஆயிரக்கணக்கான பேர்கள் நம்ம அந்த பேர்லேருந்து கொடுப்போம். ஆனாலும் அதுல ரொம்ப பர்ஃபெக்டான பேர்களாக செலெக்ஷன் பண்ணியும் கொடுப்போம். ரொம்ப சூப்பராகவும் அந்த பேர் வைக்கும். பேர் வச்ச குழந்தைகள் சிறப்பாகவும் இருக்காங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரம் அதிர்ஷ்டம் வாய்ந்த அஸ்வினி நட்சத்திரத்துல கோடிக்கணக்கான குழந்தைகள் பிறக்குது. அந்த கோடிக்கணக்கான குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரியான பேரோ ஒரே மாதிரியான கிரக நிலைகளோ கண்டிப்பா வராது. அதாவது பேர் வைக்கிறதுல ஒரே மாதிரியான கிரக நிலைகள் யாருக்கும் வராது. இந்த செகண்டுக்கு செகண்ட் அந்த கிரக நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆக அஸ்வினி நட்சத்திரத்துல நட்சத்திரத்துல குழந்தை, ஆண் குழந்தை பெண் குழந்தை எந்த குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை முதல்ல டிகிரி சுத்தமா துல்லியமா கணிச்சு அதுக்கு தகுந்தாற் போல் தான் பேர் வைக்கணும். ரைட்டுங்களா? மீண்டும் மீண்டும் இந்த பதிவுகளை தொடர்வோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பத்தி உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்றேன். அது வரைக்கும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, தொடர்ந்து வாங்க. மிக்க நன்றி. பணிவான வணக்கங்களுடன், நெஞ்சார்ந்த நன்றிகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.